ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காரன்வாலிஸ் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே முக்கியமான ஆள் காரன்வாலிஸ் பிரபு. யாருன்னு பார்த்தீங்கன்னா வங்காளத்துடைய இரண்டாவது கவர்னர் ஜெனரல். 1786லேருந்து 93 வரை பதவியில் இருந்திருப்பார். இவருக்கு 1782லேயே கவர்னர் ஜெனரல், வங்காளத்துடைய கவர்னர் ஜெனரல் போஸ்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவர் வந்து அதை வந்து வேண்டான்னு சொல்லியிருப்பார். எதுக்கு வேண்டான்னு சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் 1782ல் வங்காளத்துடைய கவர்னர் ஜெனரல் பதவி மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவர் வந்து எனக்கு இராணுவ தளபதி அந்த பொறுப்பும் தந்தால் மட்டும்தான் நான் வந்து பதவி வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நிராகரிச்சிருப்பார். ஸோ ஃபைனலாக 1786ல் வங்காளத்துடைய கவர்னர் ஜெனரல் பதவி பார்த்திங்கன்னா அந்த இராணுவ தளபதி பொறுப்பு அதையும் சேர்த்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஏற்றுக்கொண்டு விட்டார். ஸோ வங்காளத்துடைய இரண்டாவது கவர்னர் ஜெனரல் காரன்வாலிஸ் பிரபு தான் ரொம்பவே முக்கியமான ஆள். நிறைய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருப்பார். இவர் வந்து இந்த வங்காளத்துடைய கவர்னர் ஜெனரல் அந்த பொறுப்பை வந்து ஏற்றதுக்கு அப்புறம் நிர்வாகம் மற்றும் நீதித்துறை இதில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ நிர்வாகம், நீதித்துறை இதில் வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருப்பார். எல்லாமே ரொம்பவே முக்கியமான சேஞ்சஸ் தான். அப்போ வந்து வங்காளத்துடைய நவாப் இருக்காங்கல்ல, வங்காளத்துடைய நவாப்னா ஏற்கனவே போன அப்படியெல்லாம் சொல்லியிருந்தேன். வங்காளத்தை ஆட்சி பண்ண மன்னர்கள் அவர்களுக்கு பேர் தான் நவாப்னு சொல்லுவாங்க. அந்த வங்காள நவாப்க்கு வந்து கொஞ்சம் அதிகாரங்கள்லாம் இருக்கும். அது வந்து நிர்வாகம் மற்றும் நீதி இது சார்ந்த அதிகாரங்கள் வந்து கொஞ்சம் இருக்கும். அதை வந்து காரன்வாலிஸ் என்ன பண்ணுவார்னா அந்த வங்காள நவாப்புடைய நிர்வாகம் மற்றும் நீதி அதிகாரங்கள் அது எல்லாமே நீக்கியிருப்பார். அந்த அதிகாரங்கள் எல்லாமே நீக்கிட்டு அந்த அதிகாரங்களை யார்கிட்ட கொடுத்துருப்பாங்கன்னா கம்பெனி, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இருக்குல்ல, அவங்க வசம் ஒப்படைத்திருப்பார். ஸோ வங்காள நவாப்புடைய அதிகாரங்கள் எல்லாமே நீக்கியிருப்பார். ஸோ இப்படி தான் இவர் வந்து நிர்வாகம் நீதித்துறையில் வந்து நிறைய மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருப்பார். அப்புறம் வங்காள நவாப் இருக்காங்களா, அவங்களுடைய அதிகாரங்களை வந்து நீக்கியாச்சு. நிர்வாகம், நீதித்துறை ரெண்டுலேயும் நீக்கியாச்சு. ஸோ அந்த நீதித்துறை அதிகாரங்கள் இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு சுற்று நீதிமன்றங்கள், சர்க்கியூட் கோர்ட்னு சொல்லுவாங்க, சுற்று நீதிமன்றங்கள் வந்து அமைக்கிறாங்க. இதில் வந்து நீதிபதி யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்குல்ல, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி, அந்த கம்பெனியை சார்ந்தவர்கள் தான் நீதிபதியாக இந்த சுற்று நீதிமன்றங்களில் இருந்திருப்பாங்க. 1790ல் இந்த சுற்று நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அப்புறம் 1791ல் பார்த்தீங்கன்னா ஹிந்துக்களுக்காக சமஸ்கிருத கல்லூரியை பனாரஸில் அமைச்சிருப்பார். பனாரஸில் இப்போ இருக்கக்கூடிய அரசு சமஸ்கிருத கல்லூரி இருக்குல்ல, இதை வந்து அமைச்சவர் காரன்வாலிஸ் தான்.
அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட், ஜமீன்தாரி முறையை அறிமுகப்படுத்தினார். ஸோ காரன்வாலிஸ் இருக்கார்ல, இவர் வந்து இங்கிலாந்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய நிலப்பிரபு. ஸோ நிலப்பிரபு, ஜமீன்தார் ரெண்டுமே ஒன்று தான். ஜமீன்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் இவர் தான். ஜமீன்தாரி முறைனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விவசாயிகள் இருக்காங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நில வரி இருக்குது பார்த்தீங்களா, விவசாயிகள் வந்து இருக்காங்க. அவங்க வந்து நிலவரியை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். ஸோ விவசாயிகள் நிலவரியை கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டும். இந்த விவசாயிகளுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் இடையில ஒரு இடைத்தரகராக ஜமீன்தார் வந்து செயல்படுவாங்க. ஸோ விவசாயிகள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து நில வரியை வந்து ஜமீன்தார் வாங்கி அதில் கொஞ்சத்தை அவங்க ஜமீன்தார் எடுத்துக்கொண்டு மீதியை வந்து கவர்மெண்ட் கிட்ட கொடுப்பாங்க. ஸோ விவசாயிகள்கிட்ட இருந்து வரியை வாங்கி அதில் ஒரு பகுதியை எடுத்துகிட்டு மிச்சத்தை கவர்மெண்ட் கிட்ட கொடுப்பாங்க. இதுதான் ஜமீன்தாரோட வேலை. ஸோ ஜமீன்தாருக்கு வந்து கொஞ்சம் அதிகாரங்களும் இருந்திருக்கும். நிர்வாகம், நீதி, இந்த மாதிரி அதிகாரங்கள் இருந்திருக்கும். இதை வந்து காரன்வாலிஸ் நீக்கியிருப்பார். ஸோ மன்னர்கள், ஜமீன்தார்கள், குட்டி குட்டி அரசர்கள், இவங்கள்ட்ட உள்ள நிர்வாகம், நீதித்துறை அதிகாரங்கள் எல்லாமே நீக்கியிருப்பார். ஸோ ஜமீன்தாருக்கு இந்த நிலவரி இருக்குல்ல, அதை வந்து விவசாயத்தை இருந்து வாங்கி கொஞ்சம் எடுத்துகிட்டு மிச்சத்தை கவர்மெண்ட்டை கொடுக்கணும். இதுதான் ஜமீன்தாரி முறைன்னு சொல்லுவாங்க. இதை அறிமுகப்படுத்தினவர் காரன்வாலிஸ் பிரபு தான். ஸோ இந்த முறையின்படி விவசாயிகள் இருக்காங்களா, அவங்க வந்து வெறும் குத்தகைக்காரர்களாக தான் நடத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ ஜமீன்தார்களுக்கும் விவசாயிக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ ஜமீன்தாருக்கும் விவசாயிகள் இருக்காங்களா, அவங்களுக்கும் எந்தவித சம்மந்தமும் இருக்காது. நிலத்தோட உண்மையான ஓனர் பார்த்திங்கன்னா விவசாயிகள் தான். ஆனால் இந்த ஜமீன்தார் முறையில் எப்படி மாறுதுன்னா, விவசாயிகளுக்கு சொந்தமான நிலம் இருக்குல்ல, விவசாயிகளுக்கு சொந்தமான நிலத்தோட உரிமை பார்த்திங்கன்னா அப்படி ஜமீன்தார்கிட்ட போயிடுது. ஸோ விவசாயிகள் வெறும் குத்தகைக்காரர்களாக நடத்தப்படுகிறார்கள். ஜமீன்தார் வந்து நிலத்தோடைய உண்மையான ஓனராக இங்கே வந்து மாற்றப்பட்டு விட்டார் இந்த ஜமீன்தாரி முறையில். ஸோ இதன்படி அந்த ஜமீன்தார் இருக்கார்களா, அவர் வந்து அந்த நிலத்தை யாருக்குனாலும் விற்கலாம், வேறு யாருக்குனாலும் மாற்றியும் கொடுக்கலாம். இந்த மாதிரி உரிமையை ஜமீன்தார் பெறுகிறார். ஸோ விவசாயிகள் பார்த்திங்கன்னா ஒரு குத்தகைக்காரர்களாக தான் நடத்தப்பட்டு வருகிறார்கள் ஜமீன்தாரி முறையில். ஸோ ஜமீன்தார் பார்த்திங்கன்னா வரியை விவசாயிகள்கிட்ட வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு இந்த வரியை வந்து வாங்கி கொடுக்குறது வரைக்கும் ஜமீன்தாருக்கு இந்த இடம் வந்து சொந்தமானது, விற்கலாம், யாருக்குனாலும் மாற்றி கொடுக்கலாம். ஸோ 1793 நிலையான நிலவரி திட்டத்தை கொண்டு வந்தார். ஸோ நிலையான நிலவரி திட்டம் இதன்படி என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஜமீன்தார் வந்து விவசாயிட்டேருந்து ஒரு வரியை வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்காங்கல்ல, ஜமீன்தார் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய வரி இருக்குல்ல, இது வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நிலத்தில் வந்து மகசூல் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, ஜமீன்தார் கவர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை குறிப்பிட்ட காலத்துக்கு கண்டிப்பாக செலுத்தணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுதான் நிலையான நிலவரி திட்டம். பொதுவாக ஒரு 89% வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும் ஜமீன்தார்கள், மிச்சத்தை ஜமீன்தார்கள் வச்சுக்கொள்ளலாம்.
பங்கில் சொல்லப்போனால் 11ல் 10 பங்கு கவர்மெண்ட்டுக்கு, 10ல் 1 பங்கு ஜமீன்தாருக்கு, இந்த மாதிரி வரி வந்து அவங்க செலுத்தணும். அப்புறம் கல்கத்தாவில் ஒரு நாணய அச்சகத்தை நிறுவியிருப்பார் காரன்வாலிஸ் பிரபு. அப்புறம் இந்த அச்சகத்தின் மூலமாக ரொம்பவே ஏழை மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நாணயங்களை வந்து அச்செடுத்து வழங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிலையான காவல்துறையை உருவாக்கியிருப்பார். இது முக்கியமான பாயிண்ட். காரன்வாலிஸ் பார்த்திங்கன்னா நிலையான காவல்துறையை உருவாக்கியிருப்பார். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் எஸ்பி இருக்கார்ல, மாவட்ட அளவில் எஸ்பி இருப்பார். ஸோ ஒரு மாவட்டம் இருக்குன்னா அதோடைய உயர்ந்த போலீஸ் பார்த்திங்கன்னா எஸ்பி இருப்பார். அவருக்கு கீழே தரோகா அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரி இருப்பார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி சொல்லலாம் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ டிஎஸ்பினா தரோகா, அதுக்கு மேலே ஒரு எஸ்பி இருப்பார். அந்த டிஎஸ்பி இருக்கார்ல தரோகா, அவருக்கு கீழே தனாஸ்னு இருப்பாங்க. ஸோ தனாஸ், தரோகா, மேலே வந்து எஸ்பி, இந்த மாதிரி ஆர்டர் வந்து இருக்கும். நிலையான காவல்துறையை காரன்வாலிஸ் தான் உருவாக்கியிருப்பார். அப்புறம் இவருடைய காலகட்டத்தில் தான் மூன்றாம் மைசூர் போர் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்திருக்கும். 1792 இந்த உடன்படிக்கை வந்து நடந்திருக்கும். இது வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கும் திப்பு சுல்தான் இருக்கார்களா ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட உடன்படிக்கை. இதன்படி மூன்றாவது மைசூர் போர் முடிவுக்கு வந்திருக்கும். அதுக்கப்புறம் இவர் பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான சட்டத்தொகுப்பை உருவாக்கியிருப்பார். அது வந்து யாரோட உதவின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பார்லோ அவரோட உதவியின் மூலமாக முழுமையான சட்டத்தொகுப்பை உருவாக்கியிருப்பார். ஸோ எல்லாத்துலேயுமே சீர்திருத்தம் கொண்டு வந்திருப்பாராம். அதில் ஒன்று முக்கியமான பாயிண்ட் தான் இது. அதுக்கப்புறம் கடைசி பாயிண்ட் முக்கியமான தான், இந்திய ஆட்சி பணித்துறையின் தந்தை என அழைக்கப்பட்டார். சிவில் சர்வீஸ் இருக்குல்ல, இந்தியன் சிவில் சர்வீஸ், அதோடைய ஃபாதர் வந்து இவர் தான். ஸோ இந்திய ஆட்சி பணித்துறை, இந்தியன் சிவில் சர்வீஸ் அதோடைய தந்தை என அழைக்கப்பட்டவர் இவர் தான். ஏன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்து மாவட்ட ஆட்சியர்களை உருவாக்கியிருப்பார். அந்த சிவில் சர்வீஸ் இருக்குல்ல, இந்தியன் சிவில் சர்வீஸ், அதோடைய ஃபவுண்டேஷன் அடித்தளமிட்டவர் வாரன் ஹாஸ்டிங்ஸ். ஆனால் அதில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து ஒரு வலு சேர்த்தவர் பார்த்திங்கன்னா காரன்வாலிஸ் தான். அதனால தான் காரன்வாலிஸை இந்திய ஆட்சிப்பணித்துறையின் தந்தை என அழைக்கிறோம். ஆனால் இதற்கான அடித்தளமிட்டவர் வாரன் ஹாஸ்டிங்ஸ். ஸோ தந்தை வந்து காரன்வாலிஸ் தான். இந்திய ஆட்சிப்பணித்துறையின் தந்தை காரன்வாலிஸ். முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.